வணக்கம் வணக்கம் எல்லோருக்குமே இனிய கனடா வணக்கம். அன்பான அன்பு உள்ளங்களே, நேற்றைய தினம் இந்த எலெக்ஷன் நடந்தது. இந்த எலெக்ஷனிலே போட்டி போட்ட அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்கள். நான் சொல்ல வருவது என்னவென்றால், இந்த எலெக்ஷன் நேற்று முடியும் வரை பார்த்திருந்தேன். இந்த செய்தியை உங்கள் எல்லோருக்குமே சென்றடைய வேண்டும் என்ற ஒரு அவாவில் உங்களைப் போல் இனி வருகின்ற காலத்தில் எலெக்ஷன் கேட்கின்றவர் எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும் இந்த செய்தி. காரணம் என்னவென்றால், இந்த சந்தியிலே இவ்வளவு பெரிய போட், இப்படி பல போட்டுகளை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள், எந்த தவறும் இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அடி அல்லது 2 அடி தள்ளி அங்கால் வைத்திருந்தால் நாங்கள் இந்த கார் வாகனத்தை ஓட்டுகின்ற போது இந்த ரைட் டேர்ன், லெஃப்ட் டேர்னுக்கு பிரச்சனை இல்லை, ரைட் டேர்ன் எடுக்கின்ற போது எங்களுக்கு அங்கே தூரத்தில் வருகின்ற கார்கள் தெரியவில்லை. உண்மையிலேயே இந்த சந்தர்ப்பத்தை எல்லோருமே சந்தித்திருப்பார்கள், சிலர் அதை சொல்லவில்லை. ஆனால் உண்மையிலேயே நான் நேற்றைய தினம் மட்டும் பார்த்திருந்தேன். ஏனென்றால் நீங்கள் அவ்வளவோ ஆசையாக இந்த எலெக்ஷனில் பங்கு பற்றி வேலைகள் பார்த்து கொண்டிருக்கின்ற போது இதை சொல்லி உங்கள் மனதை நான் நோகக்கூடாது என்பதற்காக இன்று சொல்லுகின்றேன். இப்போது கூட நான் சொல்லுவது உங்களுக்கு நொந்திருந்தால் என்னை மன்னிக்கவும். காரணம் என்னவென்றால், வருங்காலத்தில் இப்படியான தவறுகளை விடாதீர்கள். எத்தனை சைன் என்றாலும் நீங்கள் வைக்கலாம் கனடாவிலே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் தள்ளி கொஞ்சம் வையுங்கள். இப்படி சந்திகளில் வைக்கின்ற போது இந்த சைன் எங்களுக்கு ரைட் டேர்ன் செய்ய முடியாமல் இருக்கின்றது. தயவு செய்து என்னை மன்னிக்கவும், நான் எதுவும் தவறாக சொல்லியிருந்தால். மீண்டும் சந்திப்போம். நன்றி.